السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மதுபானமும் சூதாட்டமும் கற்சிலைகளை வழிபடுதல் போன்ற அம்புகள் எறிந்து குறி கேட்பது போன்ற இந்த செயல்கள் அனைத்துமே ஷைத்தானுடைய ஒரு செயல் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி இதை விட்டும் தவிர்ந்து கொள்ளும்படியும் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு மதுபானமும், வல் மைசிரு சூதாட்டமும், வல் அன்சாபு கற்சிலைகளை வழிபடுதலும், வல் அஸ்லாமு அம்புகள் எறிந்து குறி கேட்பதும், ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் ஷைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களில் உள்ளவையாக இந்த காரியங்கள் அனைத்தும் இருக்கின்றன. ஃபஜ்தனிபூஹு, ஆகவே நீங்கள் அவற்றை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அதனால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதாக எல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக இந்த செயல்பாடுகள் தீய விபரீதங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். மதுங்கிறது நம்ம பார்க்கிறோம். அந்த மது அருந்துவதின் காரணத்தினால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் எல்லாமே மாறிவிடுகின்றது. தான் என்ன செய்கின்றோம் என்பது கூட தெரியாமல் சில விபரீதமான செயல்பாடுகளில், தீய பழக்க வழக்கங்களில், தீய செயல்களில் ஈடுபடக்கூடிய அளவிற்குண்டான பலவிதமான தீய கெட்ட பழக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த மது என்பதையும் ஏனைய அந்த செயல்பாடுகளையும் இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்ப்போம். அந்த மதுவினால் ஏற்பட்ட விபரீதங்கள், முடிவுகள் எப்படியெல்லாம் இருந்துச்சு என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நசை என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
பாவங்களுக்கெல்லாம் தாயான உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, பாவங்களுக்கெல்லாம் தாயான மதுவை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அதற்கான ஒரு காரணத்தையும் இவ்வாறு சொல்வாங்க. முற்காலத்தில் ஒரு வணக்கசாலி இருந்தார். அவருக்கு ஒரு நடத்தை கெட்ட பெண்ணுடன் ஒரு அறிமுகம் ஏற்பட்டது. அதாவது எவ்வளவு பெரிய ஒரு வணக்கசாலியாக இருந்தாலும் ஒரு தீய பழக்கம் அந்த மனிதனிடத்துல குடிகொண்டு விட்டால் அவன் செய்த அனைத்து நன்மைகளும் வணக்கங்களும் வீணாகி விடுகின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம் இந்த மதுவின் மூலமாக. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க இதை சொல்றாங்க. அந்த வணக்கசாலிக்கு ஒரு நடத்தை கெட்ட பெண்ணுடன் ஒரு அறிமுகம் ஏற்பட்டுச்சு. ஒரு நாள் அந்த நடத்தை கெட்ட பெண்மணி அவள் என்ன செய்யறா, தன் பணிப்பெண்ணை அனுப்பி என்ன செய்கின்றாள், ஒரு பிரச்சனையில் நான் மாட்டிக்கொண்டதால் தனக்காக சாட்சி சொல்ல வரும்படி அந்த பணிப்பெண்ணை இந்த வணக்கசாலி இடத்துல அனுப்பி வைக்கிறாள். அந்த பெண்மணியும் வந்து சொன்னவுடன் அவளுக்கு உதவ வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தில், அந்த பெண்ணுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த வணக்கசாலி என்ன செய்கின்றார், அங்கு வருகின்றார். ஆனால் அந்த வணக்கசாலி வந்தவுடன் அந்த பெண் கதவை தாளிட்டு விட்டாள். அவ வீட்டுக்குள்ள வந்த உடனே, அவரு அந்த வணக்கசாலி வீட்டுக்குள்ள வந்த உடனே கதவை தாளிட்டு விட்டாள். அங்கு அழகிய தோற்றத்தில் அவள் இருக்க அருகில் ஒரு குழந்தை இருந்தது. அதுக்கு அருகில மதுவும் இருந்துச்சு. அப்போது அந்த பெண்மணி சொன்னா, அந்த நடத்தை கெட்ட பெண்மணி சொன்னா அவரிடம், நான் உம்மை சாட்சி சொல்ல நான் அழைக்கவில்லை. சாட்சி சொல்லணும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நான் சாட்சி சொல்லணுங்கிறதுக்காண்டி உம்மை நான் என்ன செய்யல, அழைக்கவில்லை என்பதாக சொல்லிவிட்டு அவள் சொல்றா, நீ என்னிடம் உறவு கொள்ள வேண்டும், நீ என்னிடம் உறவு கொள்ள வேண்டும், அல்லது உறவு கொள்ள மறுத்தால் இந்த மதுவை நீர் அருந்த வேண்டும். மதுவை அருந்த மறுத்துவிட்டால் இக்குழந்தையை கொன்றுவிட வேண்டும் என்பதாக மூன்று விதமான கோரிக்கையை வைத்து, ஏதேனும் ஒன்றை நீ செய்யாமல் இங்கிருந்து நகர முடியாது, இதுல ஏதாவது ஒன்றை நீ செஞ்சாதான் உன்னை நான் என்ன செய்வேன், இந்த வீட்டை விட்டும் வெளியே விடுவேன் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான மிரட்டலுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த சூழ்நிலை ஆகிவிட்டது. அப்போது அவர் என்ன செய்கின்றார், மதுவை அருந்தினால் அந்த பாவம் நம்மோடு நின்றுவிடும். அவருடைய எண்ணத்துல ஓடுது, மதுவை அருந்துவிட்டால் அந்த பாவம் நம்மோடு நின்றுவிடும், மற்ற இரண்டு தவறுகளை விட்டும் நாம் என்ன செய்யலாம், தப்பித்து விடலாம் என்பதாக அவளுடன் விபச்சாரம் புரிவதையும் குழந்தையை கொன்று விடுவதையும் விட்டும் நாம் என்ன செய்யலாம், தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற அந்த எண்ணத்தில் என்ன செய்கின்றார், மதுவை ஊற்றி தர கூறுகின்றார். மதுவை நீ ஊத்தித்தா நான் குடிச்சுக்கிறேன் என்பதாக அந்த வணக்கசாலி சொல்லுகின்றார். சற்று நேரத்தில் மதுவை ஊற்றி கொடுக்கப்படுகின்றது. அதை குடிக்கின்றார். போதை ஏறியவுடன் அவளிடம் தவறான உறவு கொண்டு அந்த போதையின் காரணமாக அந்த குழந்தையையும் கொன்றுவிட்டார். எனவே மதுவை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஈமானும் மது பழக்கத்தில் மூழ்குவதும் ஒரு மனிதரிடத்தில் ஒருபோதும் ஒன்று சேராது என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு கூறினார்கள் என்பதாக நசை என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதனுடைய அந்த மது எந்த அளவிற்கு கொண்டு போய் சேர்த்து விடுகின்றது, எவ்வளவு பெரிய ஒரு விபரீதத்தை ஏற்படுத்தி விட்டது அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் மது அருந்துகின்ற பொழுது அவன் தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல எப்படி நடந்து கொள்றான் அப்படிங்கிறது கூட தெரியாது. ஏன்னா ஒரு சொல்லு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு என்பதாக சொல்வார்கள். அதற்கு ஏற்ப தன்னுடைய பிள்ளைகள் இருப்பாங்க, தன்னுடைய மனைவி இருப்பாங்க, தன்னுடைய குடும்பத்தவர்கள் இருப்பாங்க. யாரிடத்துல எப்படி நடக்கணும் என்பது கூட அந்த மதுவினுடைய அந்த போதையினுடைய நிலையில அந்த மனிதன் அறிவதில்லை. அறியாத வண்ணமாக எப்படிப்பட்ட தீய செயல்களின் பக்கெல்லாமோ ஈடுபட்டு விடக்கூடிய ஒரு நிலைதான் இந்த மதுவுக்கு இருக்கின்றது என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாது, அப்படிப்பட்ட அந்த அவ செயல்களை விட்டும் பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதாக எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உணர்த்தி காட்டுகின்றான். அத்தகைய தீய பழக்கங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும், அதாவது சூதாட்டங்களாக இருக்கட்டும், கற்சிலைகளை வழங்குவதாக இருக்கட்டும், அம்புகள் எறிந்து குறிவாக்கக்கூடியதாக இருக்கட்டும், மதுவாக இருக்கட்டும், எந்த காரியங்களாக இருந்தாலும் மார்க்கம் எதையெல்லாம் தடுத்திருக்கின்றதோ அதை விட்டும் நாம் தவிர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய தீய பழக்க வழக்கங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு, அல்லாஹ் எதை நமக்கு ஹலாலாக்கி இருக்கின்றானோ அதை ஆகுமாக்கி கொண்டு, எதை ஹராமாக்கி இருக்கின்றானோ அதை விட்டும் தவிர்ந்து கொண்டு வாழக்கூடிய நல்லதொரு சாலிஹான மனிதர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.